வணக்கம் நேயர்களே. தொடர்ந்து நிறைய கல்யாணங்கள் நடக்கிறத பார்க்கிறோம். இது வந்து கல்யாண சீசன். கோல்டு ரேட்டும் கன்னா பின்னான்னு ஏறிடுச்சு. யாரும் வாங்க முடியாத சிச்சுவேஷன் இப்ப இருக்கு. ஆனா கல்யாணம் அப்படின்றது ஒரு வருஷத்துக்கு ஏறக்குறைய ஒரு 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு பிசினஸ் கொடுக்கக்கூடிய ஒரு துறை. ஹோட்டல்ல இருந்து மண்டபம் மட்டும் தான் நாம பெருசா பார்க்கிறோம். ஃபுட்ல இருந்து நிறைய சின்ன சின்ன விஷயங்கள் அதன் மூலமா பலன் பெறுது. ஒரு பெரிய பிசினஸ் இது. இது என்னென்ன மாதிரியான விளைவுகளை எக்கானமில கொண்டு வருது? ஒரு கல்யாணம் அப்படிங்கிறது தனி மனிதனுக்கு ஆரம்பிச்சு பொருளாதாரத்துல எந்த மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது? ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஒரு ரிப்போர்ட் ஒன்று பார்த்தேன் சார். அதுல வந்து கல்யாணத்துக்கு அவங்க மக்கள், சாமானிய மக்கள் நிறைய செலவு பண்றாங்க அப்படிங்கிறது அந்த ரிப்போர்ட் சொல்லுது. உதாரணத்துக்கு ஒரு கல்யாணத்துக்கு 15 லட்சம் ரூபாய்க்கு கம்மியா செலவு பண்றவங்க இந்தியன்ஸ்ல 40% பேரு 15 லட்சம் ரூபாய்க்கு கம்மியா செலவு பண்றாங்க. 15ல இருந்து 25 லட்சம் ரூபாய் லெவலுக்கு செலவு பண்றவங்க 19% பேரு. 25ல இருந்து 50 லட்சம் ரூபாய் கல்யாணத்துக்கு மட்டும் செலவு பண்றவங்க 23% பேரு. 50 லட்சத்துல இருந்து 1 கோடி ரூபாய் செலவு பண்றவங்க 9%. 1 கோடிக்கு அபவ் செலவு பண்றவங்க 9%. ஒரு தனி மனிதனுடைய வெல்த் போகுதுன்னு பாக்குறதா, இல்ல ஒரு economy ஃபிளரிஷ் ஆகுதுன்னு பாக்குறதா?
நீங்கள் வந்து depends on where you are in society.
ம்.
Behavioural எக்கனாமிக்ஸில் மென்டல் அக்கௌண்டிங்னு ஒரு பிரின்சிபல் இருக்குது.
ம்.
ஸோ எந்த போர்ஷன் ஆஃப் வெல்த்தை நீங்கள் எடுக்கிறீங்கன்னு. இந்தியாவில் ரெண்டு பெரிய பணக்கார குடும்பம் இருக்குது. ஒன்று அம்பானி, இன்னொன்று டாட்டா.
ம்.
ரெண்டு பேர் வீட்லேயும் ஒரே சமயத்தில் தான் ஒரு 5-6 வருஷத்துக்கு முன்னாடி கல்யாணம் நடந்தது.
ம்.
ஒரு வீட்டு கல்யாணத்தில் 10 பேர் தான் இருந்தாங்க. இன்னொரு வீட்டு கல்யாணத்தில் ஊரே இருந்தது. போயஸ் கார்டன் கூட போய் டான்ஸ் ஆடித்து,
ம்.
அதாவது தொண்டன் வீட்டுக்கு போகாத போயஸ் கார்டன் அங்கே போய் டான்ஸ் ஆடித்து. எதுக்கு டான்ஸ் ஆடித்துன்னு நம்மளுக்கு தெரியும், ரைட்டா? எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, ஃபார் சம்படி ஒரு 100 கோடி 200 கோடி என்கிட்ட இருக்குன்னு வைங்க, இதுக்கு மேலே என்னால் செலவழிக்கவே முடியாது.
ம். ம்.
அப்போ நான் வந்து ஒரு டிஸ்பிளே ஆஃப் நான் யாருன்னு காட்டுறேன் படுறா, உலகத்தில் எனக்கு என்ன ப்ரெஸ்டீஜ்னு.
வெல்த். ம்.
அந்த மணமகன் வந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் 24 25 வயசு இருக்கும்.
ம்.
அவங்கள பார்க்கறதுக்கு யாரும் 10,000 பேர் 5,000 பேர் வர மாட்டாங்க. இந்த பேரண்ட்ஸ் 4 பேர் இருக்காங்களே, obscene show of power and வெல்த்துக்காக தான் இந்த கல்யாணங்கிற நாடகம் நடக்கப்படுறது.
ம்.
இது எஸ்பெஷலி நீ சொன்ன அந்த 18%, 50 and above,
ம். 25 to 50 lakh sir?
50 and above,
50 lakh to 1 crore வந்து 9%, 1 crore and above 9%.
அந்த அந்த 20%, 18லேருந்து 20%, 20 ஒன்லி ஷோ ஆஃப்.
18%. ம்.
அதை நான் யாருன்னு காட்டுறேன் பாரு இந்த உலகத்துக்கு. உலகமே வந்துட்டார். சீஃப் மினிஸ்டர் எங்கள் வீட்டு கல்யாணத்துக்கு வந்தார், போயஸ் கார்டன் என் கல்யாணத்துக்கு வந்தது, அது மாதிரி சொல்கிற கோஷ்டி இது.
ம்.
ஊரே வந்தது கல்யாணத்துக்கு அப்படிங்கிறது இது ஒன்று. சிலது வந்து சம்பிரதாயத்துக்காக பண்ணுறேன், பப்ளிக் ப்ரெஷர், பக்கத்தில் என் சொந்தக்காரன்லாம் என்ன நினைப்பான் அப்படின்னு பண்ணுறது தான் இந்த 15லேருந்து 50 வரைக்கும்
ம். ஓகே. 15 லட்சத்திலிருந்து 50 லட்சம் ரூபாய் வரைக்கும் கல்யாணம் பண்றவங்க.
பண்ணுறவன் வந்து இது ஷோ ஆஃப்.
பக்கத்துல இருக்கிறவங்க என்ன தப்பா நினைச்சிட்டா என்ன பியர் பிரஷர்.
இந்த 15 கீழையும் பியர் ப்ரெஷர் தான்.
ம்.
15 கீழே வந்து டாட்டா 15 லட்ச ரூபா செலவு பண்ணி கல்யாணம் பண்ணார்னா வருத்தம் வேறு.
ம்.
பட் இப்போ என் வீட்டில் வேலை செய்கிறவங்க வந்து என் டிரைவர் 15 லட்ச ரூபா வச்சு கல்யாணம் பண்ணுறதுங்கிறது அவருக்கு வந்து 1 கோடி ரூபா செலவு பண்ணுற மாதிரி தான். ஆக்சுவலி நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணங்கிறது ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ளே வரப்போகிற ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் ஃபார்மலைஸ் பண்ணி சொசைட்டிக்கு ஒத்துக்க வைக்க போகிறீங்க. சொசைட்டல் நார்ம்ஸுக்கு இது கொண்டு வந்து சேர்த்துறீங்க. அதுக்கு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டத்தில் இப்போ என்ன சொல்லிட்டான்னா, கல்யாணம் பண்ணாமல் லிவிங் டுகெதர் பண்ணாலும் it is deemed to be married. Cohabitation is also recognised in law. நான் சொல்ல வர்றது வந்து கோஹாபிட்டேஷன் கூட is considered as marriage, ரைட்டுங்களா?
ம். ம். ரைட்.
அதனால் எங்கேயுமே சட்டத்துலேயோ கல்யாணத்துலேயோ, கல்யாணத்தில் வந்து ஹிந்து லாபடி, எனக்கு ஹிந்து காட்டுறது தான் தெரியும், சப்தபதி அப்படிம்பாங்க.
ம். ஓகே.
7 ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது.
ம்.
இது உங்களோட பாப்புலர் சினிமாவில் பார்த்தீங்கன்னா காந்தியில் அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுவார், அந்த லூயி ஃபிஷருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவார், சாபர்மதி ரிவரில் எப்படி கல்யாணம் பண்ணாருன்னு.
ஓகே. ம்.
அந்த ஈச் ஸ்டெப்புக்கு ஒரு ஒரு மீனிங் இருக்குது. நான் உன்னோட வரேன், நான் இதை பண்ணுறேன் அதை பண்ணுறேன்னு. அந்த சப்தபதி தான் வந்து அந்த 7 ஸ்டெப்பு எடுத்து வைக்கிறது தான் லைஃப் லாங் உன்னோட வரேங்கிறதுக்கு அர்த்தம்.
ஓகே.
சுக துக்கத்தெல்லாம் அதுக்கெல்லாம் காசே செலவு கிடையாது.
ம்.
மற்றதெல்லாம் வந்து டிஸ்பிளே.
ம்.
நான் முன்னாடி நிச்சயதார்த்தம் பண்ணுறேன், ரிசப்ஷன் வைக்கிறேன், நான் வந்து தாலி கட்டுறேன்.
ம்.
இந்த நெருப்பை சுற்றி 7 ஸ்டெப்பு வைக்கிறீங்க பாருங்கள், அதுதான் கல்யாணம்.
கல்யாணம்.
இது ஹிந்து சட்டத்தை நான் சொல்கிறேன்.
ம்.
இப்போ மாடர்ன் இந்தியன் லாபடி நீங்கள் ரெஜிஸ்டர் ஆஃபீஸில் ரெஜிஸ்டரில் போய் கையெழுத்து போட்டிங்கனாலே கல்யாணம் முடிஞ்சுது.
ம்.
ஸோ கோவிலில் நீங்கள் தாலியை கட்டிட்டு நெருப்பை சுற்றிட்டீங்கனாலே கல்யாணம் முடிஞ்சுது.
ம். நீங்க சிம்பிளா முடிச்சிட்டீங்க சார்.
இது 5 பேர் 10 பேர் கல்யாணத்துக்கு வந்தாங்க, கையெழுத்து போட்டு போனாங்க, அவங்களுக்கு நீங்கள் சாப்பாடு போட்டேன்னா முடிஞ்சுது.
ம். ம்.
ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, சொந்தக்காரனே பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவனெல்லாம் கூப்பிட்டு கடனை வாங்கி 3 நாளைக்கு கூப்பிட்டு சாப்பாடு போட்டு
அடுத்தது அங்க தான் வரேன் சார். அதுக்கு ஒரு நம்பர் இருக்கு.
சாப்பாடு கீப்பாடு போட்டு தேவையில்லாமல் செலவு.
ம்.
இதை நிஜமாகவே நீ வந்து எவனுக்கு சாப்பாடு வேணுமோ அவனுக்கு சாப்பாடு போட்டேன்னா கூட உனக்கு புண்ணியம்.
ம்.
இந்த வந்தவனெல்லாம் முகப்படியே சாப்பிட்டு இந்த சாப்பாடு ஏன் சரியில்லைங்கிறத கம்ப்ளைண்ட் பண்ணுவான். So it is only a show. இந்த சொசைட்டியில் நான் அரைவ் பண்ணியிருக்கேன், இது என்னோடய ப்ரெஸ்டீஜு அப்படின்னு நீ காட்டுறதுக்காக பண்ணுறது.
ம். ரைட். சார், இப்போ நீங்க சொன்னதுல வந்து அந்த அபவ் 50 லேக் வந்து ஒரு ஷோ ஆஃப்கான
அபவ் 15 பிலோ 15 நீ சொசைட்டியில் வேறு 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 லெவலில் இருக்கிறான்.
அபவ் 50 லேக். அதுதான். ஆ.
நான் வந்து கல்யாணம், எனக்கு லக்கிலி குழந்தைங்க கிடையாது. எனக்கு ஒரு பையன், குழந்தை பையன் இருந்தோ பொண்ணு இருந்து நான் கல்யாணம் பண்ணேன்னா 15 லட்ச ரூபாய்க்கு கல்யாணம் பண்ணோன்னா எனக்கு ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை.
ம். ம்.
ரைட்டா? இந்த கல்யாணத்தில் பெரிய செலவு நகை.
ம்.
இந்த நகைலாம் இப்போ பெரிய குடும்பத்திலலாம் இப்போ எங்கள் மாதிரி ஃபேமிலிலாம் எப்படின்னா 4 தலைமுறையாக சேர்த்த நகையே இருக்கும்.
ம்.
ஸோ நகைங்கிறது எங்களுக்கு செலவே கிடையாது.
ம்.
ஏதாவது 1 2 வாங்குவோமே தவிர இல்லாட்டா செலவு கிடையாது. வெறும் அந்த தாலி இது மட்டும்தான் பண்ணுறது தான் ரியல் செலவு. இல்லாட்டா அந்த நகையை அப்படியே போட்டுருவாங்க, வெள்ளி பாத்திரத்தை அப்படியே வச்சுருவாங்க. எனக்கு 15 லட்ச ரூபா ஒன்றுமே கிடையாது.
ம். ம்.
நான் 15 லட்ச ரூபா நாளைக்கு கொஞ்சம் ஸ்டாக்கை விற்று கொடுத்தேன்னா 15 லட்ச ரூபா முடிஞ்சுது, கல்யாணம் முடிஞ்சுது.
ம். ம்.
ஆனால் நீ என் கணக்கு எழுதுறது 50 லட்ச ரூபா எழுதுவ. ஏன்னா நகை வெள்ளி பாத்திரம்னா கணக்கு போடுவேன்.
ஆ, ஓகே.
ஆனால் அது நானே வாங்கியிருக்க மாட்டேன். எங்கள் பாட்டி எங்கள் அம்மா கொடுத்த வெள்ளி பாத்திரத்தை தூக்கி வச்சுவிட்டு இதான் இதுதான் அது அதுதான் இதுன்னு சொல்லிட்டு போயிடுவோம்.
<laughs> ஆ.
வீண் செலவு என்னென்னா, சொந்தக்காரன் ஒரு 50 பேருக்கு துணி வாங்குறேங்கிறது, அவனுக்கு துணியே தேவையில்லை, அவனுக்கு துணி வாங்குறது.
ம். ம்.
டெஸ்டினேஷன் வெட்டிங்னு ஒரு இடத்துல கொண்டு போய் கொட்டுறது, ரிசப்ஷன் வைக்கிறேங்கிறது, ஒரு 2000 பேருக்கு சாப்பாடு போடுறது, இதெல்லாம் எதுக்குன்னு எனக்கு ஒன்றும் புரியலை.
ம். Yes sir, exactly. எனக்கு என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் விஜய் டிவில நான் அம்மா வீட்டு கல்யாணம் அப்படின்ற ஒரு ஷோ கூட ப்ரொடியூசரா இருந்தேன்.
நிறைய பார்த்து
இந்த மாதிரி ஒரு கலைப்புலி தானு அவருடைய சன்னோ டாட்டரோ அவங்க கல்யாணத்துக்கு போய் பார்த்துருக்கேன். அல்லு அர்ஜுன் கல்யாணம் ஹைதராபாத் போனோம் சார். அல்லு அர்ஜுன் வந்தாரு, கல்யாணத்தை முடிச்சாரு. வரும்போது ஒரு கார்ல வந்தாரு, முடிச்சுட்டு போறப்ப வேற கார்ல போனாரு. ரெண்டு காருக்கும் அந்த பிரைஸ் டிஃபரன்ஸ் பார்த்தா it chase எனக்கு இந்த கல்யாணத்தை இப்படி பண்றதுல எனக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஆனா அதை பார்த்துட்டு டிவியில போட்டு காட்டுறோம்ல, அல்லு அர்ஜுன் கல்யாணம் இது நடந்தது, அப்படி நடந்தது, இப்படி நடந்ததுன்னு பார்க்கும்போது அதுல இருந்து சாமானிய மக்கள் ரெஃபரன்ஸ் எடுக்கிறாங்க. அல்லு அர்ஜுன் கல்யாணத்துல அவர் இந்த ட்ரெஸ் போட்டிருந்தாரு, அந்த பொண்ணு வந்து இந்த பூ வச்சிருந்தது, இந்த மாலை போட்டிருந்தாங்க. இப்ப சூர்யா ஜோதிகா கல்யாணத்துக்கு அந்த மாலை போட்டிருந்தாங்கன்னா அது பயங்கர ஃபேமஸ். அதுக்கு செலவு பண்ணி பண்றாங்க. இப்படி ரெஃபரன்ஸ் எடுத்து அன்னைக்கு ஒரு நாள் கூத்துக்கு சாமானிய மக்கள் தான் செலவு பண்றாங்க அப்படின்றப்போ
அப்பா நீ ஒன்று சினிமா எனக்கு தெரியாது, இந்தியாவில் எப்படி நடக்கிறதுன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
பட் வெஸ்டர்ன் வேர்ல்டு எப்படின்னா, அந்த வெட்டிங் ஷூட்டையும் அவன் விற்றுருவான்.
ம். ம்.
இப்போ நீ நம்ம வீட்டு கல்யாணம், நீ அல்லு அர்ஜுன் கல்யாணத்துக்கு போனேன்னா உன் கம்பெனி வந்து அந்த கல்யாணத்துக்கு ரைட்ஸை வாங்கியிருப்பான்.
ம். அது இதெல்லாம் அப்ப 2009-10ல.
இப்போ நான்
இப்ப அதெல்லாம் ஒண்ணும் இப்பதான் அதெல்லாம். இப்ப நயன்தாரா வந்து அவங்க அத பண்ணாங்க இல்லையா?
ரைட்ஸை விற்பாங்க.
Netflixக்கு குடுத்தாங்க.
அதுக்கு முன்னாடி நிறைய பேர் ரைட்ஸை வாங்கிப்பாங்க.
ம்.
ஸோ அந்த ஃபோட்டோ ரைட்ஸு எல்லாமே ஸ்பான்சர் தான்.
ம்.
துணிமணி இன்றைக்கி நான் நடக்கிறத சொல்கிறேன், அன்றைக்கி என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது.
ம்.
இன்றைக்கி அவன் துணி கூட ஒரு டிசைனர் தான் ஸ்பான்சர் பண்ணியிருப்பான்.
ம்.
ஸோ it becomes advertisement. அதில் ஸ்பான்சர், ஈவெண்ட்டு அதெல்லாமே இருக்கும்.
இத பார்த்து சாமானிய மக்கள் சூடு போட்டுக்கிறாங்கன்றது தான் பிரச்சனையா இருக்கு சார்.
நீ ஏன் டாட்டாவை பார்த்து சூட்டு போட்டுக்க மாட்டேங்கிற?
இப்ப கல்யாண சீசன். இதுல வேற கோல்டு வேற கன்னா பின்னான்னு ரேட் ஏறிடுச்சு.
கடன் வாங்கி கோல்டு வாங்கு. 25 வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் விலை என்ன?
25 வருஷத்துக்கு முன்னாடி தங்க விலைய வந்து
வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது finance News படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypage.com visit பண்ணுங்கள்.